உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சா? அதனாலதான் கூட்டிட்டு வந்திருக்காளா?
வாங்க.
வாங்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தம்பி.
அண்ணே, இவங்க நம்ம பாட்டியோட பக்கத்து ஊர்ல இருக்காங்களே, அவங்க தானே?
நல்லா.
ஆமாடா, நாங்க ரோகிணி தேடி போனப்போ இவங்க வீட்டுக்கு தான் போனோம்.
இவளுக்கு வேற வேலையே இல்ல, ரோட்ல போற வர்றவங்களெல்லாம் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறான்.
எங்க இவரை இன்னும் காணோம்?
வாடா, நீங்க வந்தப்பவே பார்த்தா எங்கடா குழந்தைய காணான்னு. தூங்கிட்டானா? ஐயோ, என்னடா இது கண்ணுல இவ்வளோ பெரிய கட்டு போட்டிருக்கு?
குட்டி பையனுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுப்பா.
என்னடா சொல்ற?
ஆமா மாமா, ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தோம்ல, ஒரு ஆம்புலன்ஸ்ல இருந்து இவங்க கிறிஷோட இறங்குனாங்க. நாங்களே இவங்கள பார்த்துட்டு பார்த்துட்டு மாட்டோம். அவங்க ஊர்ல விளையாடிட்டு இருக்கும்போது ஏதோ வண்டிக்காரன் இடிச்சிட்டு போயிட்டானா.
அட பாவிகளா, ஏன் இப்படி வண்டி ஓட்டுறானுங்க?
சில பேர் இப்படிதான்ப்பா வண்டி ஓட்டிட்டு இருக்கானுங்க.
கண்ணு ஃபுல்லா கட்டு போட்டிருக்காங்க, கண்ணுல ஏதாவது பிரச்சனையா?
இல்லடா, கண்ணுக்கு மேலதான், பார்வையில் எதுவும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
நாளான்னைக்கு கட்டு பிரிக்கிறதா சொன்னாங்க மாமா. அது வரைக்கும் நம்ம வீட்ல இருக்கட்டும்னு தான் இங்க கூட்டிட்டு வந்தோம்.
என்னது இங்க தங்கறதா? ஏண்டி இங்க என்ன ஹோட்டலா வச்சு நடத்துறோம்? இல்ல இது ஹாஸ்பிட்டல் வாடா?
விஜயா, என்ன பேசிட்டு இருக்கிறனே?
ஏங்க இங்க இருக்கிறவங்களுக்கே இடம் இல்ல, தினம் ஒரு பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. இதுல யார் யாரையோ கூட்டிட்டு வந்து தங்க வைக்கணும்னு சொல்றாங்க.
விஜயா, வீட்டுக்கு வந்தவங்களுக்கு முன்னால இப்படியா பேசுவேன்? நீங்க எதுவும் தப்பா நினைக்காதீங்கம்மா.
இல்லைங்க, நாங்க ஆஸ்பத்திரியிலே தங்கிக்கலான்னு தான் இருந்தோம். முத்து தம்பி தான் எங்களை கட்டாயப்படுத்தி இங்க கூட்டிட்டு வந்துச்சு. எங்களால உங்க குடும்பத்துல குழப்பம் வேண்டாம், நாங்க வெளியிலே தங்கிக்கிறோம். கிரீஷ்
மா இருங்க, நீங்க ஏன் போனோம்? அதுக்காகவா நான் உங்களை கூப்பிட்டு வந்தேன்?
இல்ல முத்து,
வீட்டுல இருக்கிறவங்கள எதுவும் கேட்காம நீ பாட்டுக்கு ஏதாவது செய்வியா? இது ஏன் வீடு?
இந்த வீடு என் அப்பா பேர்ல தான் இருக்கு.
விஜயா, குழந்தைக்கு அடிபட்டு இருக்கு.
ஏங்க இங்க ஏற்கனவே ஒரு பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்கு, இதுல இவங்க வேற இங்க எங்க இருப்பாங்க?